அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி ஒரு சிறப்பு செய்தி, காசா இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம். ஒரு பதினஞ்சு மாத தாக்குதல், பதினஞ்சு மாத தாக்குதலுக்கு அப்புறம் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம். நம்ம அதை பற்றின ஒரு டீட்டெயிலான விளக்கங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம், பணைய கைதிகளை வெளியிடுவதற்காக கத்தார், அமெரிக்கா ரொம்ப ட்ரை பண்ணாங்க. நம்ம தொடர்ந்து ஒரு இரண்டு மூணு நாட்களாக பேசிட்டே இருந்தோம்ல அதை பற்றி. ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தை நெருங்க போதுங்க, நெருங்கிட்டாங்க, சம்பவ இடத்துக்கு நெருங்கிட்டாங்க. ஹமாஸ் தரப்பில் ஓகே, பட் இஸ்ரேல் தரப்பில் தான் அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படின்னு இழுத்து பிடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம்ல. ஸோ அது ஆல்மோஸ்ட் நெருங்கிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பாசிட்டிவான ஒரு தகவல். பாசிட்டிவான தகவல் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கிடைத்த இடம் சொர்க்கம். அதனால் அப்படியே போகிற இடத்துல இன்று காணும் பொங்கல் கொண்டாட்டம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்படியே கிடைச்ச கேப்பில் சரி ஒரு மிக முக்கியமான பதிவு இல்லையா, இதை பற்றி நம்ம பேசிட்டு போயிடலாம்ன்ற அடிப்படையில் பேசணும். வழக்கம் போல் இந்த பக்கம் பொங்கல் கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கதா செய்து முடிஞ்ச அந்த வீடியோ பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். அதை தாண்டி இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து ஃபஸ்ட்டு பைடன் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய போர் நிறுத்தம் வந்து விரைவில் பணைய கைதிகள் குடும்பத்தோடு திரும்பிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ட்ரம்ப் சார்பாக ஒரு ட்விட்டர்னு வெளியிட்றாங்க. அந்த பதிவில் மத்திய கிழக்கு பணைய கைதிகள் பிடிக்கப்பட்டவர்களிடம் எங்களிடம் ஒரு ஒப்பந்தம் உள்ளது, அவர்கள் விரைவில் வந்து விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரிலாம் அடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி பைடன் நிர்வாகம் மட்டும்தான் இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையில் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படி இல்லை, ட்ரம்ப் நிர்வாகம் பெரிய அளவுக்கு ஒரு அழுத்தங்கள் கொடுக்குறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. ட்ரம்ப் நிர்வாகம் அழுத்தங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா முன்ன அப்படியே கொஞ்சம் வள வளன்னு இழுத்துது. ஏன்னா பைடன் நிர்வாகம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னால் கூட நெதன்யாகு அவர்கள் வந்து அதற்கு உடன்பட்ட மாதிரி தெரியல. ஆனால் இப்போ ஒரு கார ஒரு வகை காரணங்களில் உடன்பட்டுட்டார். ஏன்னா நம்ம கடந்த இரண்டு நாளாக கூட சொல்லிட்டு இருந்தோம், அவங்களுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் பென் கிவிரா இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் ஸ்மட்ரோச்சா இருக்கட்டும், அதாவது எக்கனாமிக்ஸ் மினிஸ்டராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ப்ரெஷர், நாங்கள் வந்து ஆட்சியை கலைச்சிருவோம், ஆதரவு எல்லாம் கொடுத்துக்கிறத நிறுத்திடுவோம், நம்ம இத்தனை நாள் நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது, காசா இதுக்கப்புறம் மறுபடியும் இது மாதிரியான தாக்கல் நடக்கும், அதனால் அந்த பேச்சுவார்த்தை வந்து நீங்கள் உடன்படக்கூடாதுன்னு ரொம்ப எவ்வளோ அவருக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அதுக்கான ப்ரெஷர் அவருக்கு கொடுத்துட்டு தான் வந்தாங்கன்றதையும் பதிவு பண்ணியிருந்தோம். சரி, இந்த மிகப்பெரிய ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் டேட் பார்த்தோன்னா பதினாறு, இன்னும் ஒரு மூன்று நாள் இருக்கு இருக்கு. இந்த மூணு நாளில் நேற்று இரவு அனௌன்ஸ் பண்ணுறாங்க போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இரண்டு பக்கமும் வந்து கையெழுத்து போடுறாங்கன்றது. மணி அடிக்கிற சவுண்ட் வந்து அங்கே சாமி கும்பிட்டுருக்காங்க. எப்போவுமே இங்கே கோயில் இந்த பக்கம் பொங்கல் வைப்பாங்க கடைசி நாள், அந்த சத்தம் அது. இந்த முக்கியமாக அந்த பத்தொன்பதாம் தேதி போர் நிறுத்தம் வருது இல்லையா, அந்த போர் நிறுத்தம் அனௌன்ஸ் கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்ட அடுத்த ஒரு நிமிஷத்தில் கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த டென்ட் பகுதி, கான் யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய டென்ட் ப டென்ட் பகுதியில் இருக்க ஒரு பெரிய தாக்குதலுங்க, முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது, அது வரைக்கும் நாங்கள் தாக்குதல் வந்து கொஞ்சம் நடத்துகிற மாதிரி தான் தெரியுது அவங்கள பார்த்தா. ஆனால் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட். மிக முக்கியமாக இந்த கையெழுத்தில் என்ன மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இஸ்ரேல் வந்து காசாவிலிருந்து ஏழ்நூறு மீட்டர் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஃபீட் இன்சைட் காசாவிலிருந்து வெளியேறணும். அதுக்கப்புறம் இரண்டாயிரம் பாலஸ்தீனங்களை, அதாவது இஸ்ரேல் தரப்பில் இரண்டாயிரம் பாலஸ்தீன் ப்ளஸ் நிறைய பேர் வந்து தூக்கு தண்டனை அனுபவிக்கின்ற கைதிகள், அதாவது எல்லாம் ஆயுள் சிறை தண்டனை உள்ள கைதிகள் இரநூத்தம்பது பேர் இருக்கிறாங்க, அவங்கள விடுவிக்கணும். இவங்க இரண்டாயிரம் பாலஸ்தீன் ப்ளஸ் இரநூத்தம்பது அந்த லைஃப் சென்டென்ஸ் அனுபவிக்கிறவங்களை விடுவித்தாங்கன்னா இவங்க பதிலுக்கு முப்பத்தி மூணு இஸ்ரேல் கேப்டிவிட்டியை வெளியிடுறாங்க, அதாவது பணைய கைதிகளை வெளியிட போகிறாங்க. அந்த முப்பத்தி மூணு பேர்ல பெண்கள் தான், அதாவது ஆண்கள்லாம் கிடையாது. அப்புறம் அந்த ராஃபா பகுதி இருக்கு இல்லையா, அதாவது எகிப்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஃபா பகுதின்னு சொல்லுவோம், அந்த ராஃபா பகுதியை ஓப்பன் பண்ணி விடணும். அந்த பக்கம் இருந்து அதாவது ஹியூமன் காரிடர் அடிப்படையில் அந்த மெடிக்கல் சர்வீஸ் மீதி எல்லாமே வந்து வெளியிடணும், அதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எகிப்து வழியில் உள்ளே கடந்து வர்றதுல இஸ்ரேல் எந்த வித எதிர்ப்புமே தெரிவிக்க கூடாது. அப்புறம் ஒட்டுமொத்தமாக அந்த காசா காரிடர், அந்த காசா காரிடர்னா அந்த காசா பார்டர், எகிப்து பார்டர்ல இருக்காங்களே, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிருந்து, அது பேர் வந்து பிலடெல்பியா காரிடர்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து முழுமையாக வெளியேறணும்னு சொல்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான ஒப்பந்தம் என்னன்னா, ஹமாஸ் வந்து இதுக்கப்புறம் அடுத்தடுத்த பணைய கைதிகளை வெளியிட வெளியிட இவங்க பாலஸ்தீன தரப்புல இருந்து இதே அளவுக்கான அந்த ரேஷியோ ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பேர் அப்படின்னா ஒரு முப்பது பேர் பக்கம் வெளியிடுவாங்க. ஃபைனலாக காசாவிலிருந்து முழுமையாக வெளியிடணும். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும்தான் இந்த அக்ரிமெண்ட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அக்ரிமெண்ட் வந்து ஒரு தெளிவு இருக்குது அப்படின்னா தெளிவு இல்லை. இது வந்து முழுமையாக தொடருமா அப்படின்னா இதுக்கப்புறம் ட்ரம்ப் ட்ரம்ப் நிர்வாகம் வந்து எந்த அளவுக்கு அழுத்தங்கள் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன் இதை நான் தெளிவு இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட்டு ஹமாஸ் லீடருடைய கலீல் ஹல் ஹகாயா கத்தாரிலிருந்து பேசும்போது, இன்னும் ஒப்பந்தங்கள் வந்து ப்ரா ஒரு சில ஃபுல்ஃபில் அடையாதனால எதிரிகள் மறுபடியும் எங்களை தாக்கணும்னாங்கன்னா அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த நிகழ்வை மனசில் வச்சுக்கோங்க, மறுபடியும் நாங்கள் அதே விதமான தாக்கல் நடத்துறதுக்கு எந்த வித தயக்கமும் இருக்காது எங்ககிட்ட, மறுபடியும் do it again and again, அந்த வார்த்தை இருக்குல்ல, பதிலுக்கு பதில் வந்து நாங்கள் தாக்கல் நடத்தியே தீருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது சம்பவம் நம்பர் ஒன்று எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் இரண்டு, அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்மட்ரோச் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது வந்து நாங்கள் முழுக்க முழுக்க எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. உள்ளே நுழையிறாங்க, தாக்கல் நடத்துகிறாங்க, அப்பாவி மக்களை கொல்றாங்க, அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மக்களை கடத்திட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை மறுபடியும் அவங்க செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? நம்ம காசாவிலிருந்து வெளியேறுவது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போ இத்தனை நாள் இங்கே வீர ரத்தம் சிந்தியவர்களுக்கு ஒரு எந்த ஒரு யூஸுமே இல்லை. அமெரிக்கா நிர்பந்தத்தில் நெதன்யாகு அவர்கள் வந்து ஒப்புதல் அளிச்சிட்டாரு. ஆனால் இது ரொம்ப நாள் நீடிக்காது, எங்களுடைய திட்டம் வந்து நிச்சயம் நிறைவேறும். நாங்கள் வந்து ஒரு பொழுதும் இதை வந்து நாங்கள் இந்த போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தில் எங்களுக்கு ஈடுபாடு இல்லை, உடன்பாடும் இல்லை, இது வந்து நிச்சயம் நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணுவோம்ன்றதை சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இரண்டு தரப்பு கருத்து. மூன்றாவது என்னன்னா ஒரு முழுமையான ஒரு விளக்கம் கிடைக்கல. ஆனால் இந்த இந்த அமைதிக்கான ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த மக்களோட கொண்டாட்டம், குறிப்பாக ஹமாஸ் அல்காசம் பிரிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அல்காசம் பிரிகேட் வந்து பெரிய ஒரு செலிப்ரேஷன் மோடு. அவங்க ம காசாவுக்குள்ளே இருந்து மறுபடியும் வெளியில் கேமரா முன்னாடிலாம் தோண்டி இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, இந்த வெற்றி நிச்சயம் எங்களுக்கு தொடரும், நான் இங்கேயே தான் இருப்போம், காசாவை மறுகட்டமைப்பு செய்ய போகிறேன்ட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, போதும், காசாவை எங்களால் வேர்ல்டு கிளாஸில் கொண்டு வர முடியும், மறுபடியும் எங்களால் காசாவை புனரமைக்க முடியும், அதே அளவுக்கு பழைய காசாவை உருவாக்க முடியும், எங்களுக்கு ஜியோனிஸ்ட் வெளியே போனாங்கன்னா போதும், நாங்கள் அதை நாங்கள் சாதிச்சு காட்டுவோம்னு சொல்கிறாங்க. அமெரிக்கானுடைய ஸ்போக் பர்சன் மேத்யூ மில்லர், முன்னாள் ஸ்போக் பர்சனாக இப்போ இருபதாம் தேதி வரைக்கும் தான் அவர், அதுக்கப்புறம் இல்லை. இதுவரை அமெரிக்காவுடைய பணைய கைதிகள் ஏழு பேர் இருக்காங்க. பட் அதில் மூணு பேர் தான் உயிரோடு இருக்குவாங்கன்னு நினைக்கிறேன். விடுவிக்க விடுவிக்க தான் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ், ஹமாஸ்ன்னு வருது பாருங்க, இவங்க ஹவுதீஸ், ஏமனில் இருக்கக்கூடிய எமினி ஹவுதிகள். ஆல்மோஸ்ட் நாங்கள் அங்கே போர் நிறுத்தம் வைப்பதனால இதுக்கப்புறம் நாங்கள் தாக்கல் நடத்த மாட்டோம், நாங்கள் அமைதியாயிட்டோம். இதை தான் நாங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தோம், அவங்க செய்யாதனால தான் நாங்கள் இந்த தாக்குதல் நடத்துகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லண்டனில் ஒரு சில பகுதியில் நிறைய இடத்துல வந்து ஃபயர் கிராக்கர்ஸ் செலிப்ரேட்டிங் வந்து பயங்கரமாக பற்ற வச்சு எரிச்சிட்டே இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஏற்பட்ட இந்த இந்த ஒப்பந்தத்தில் யார் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அப்படின்னா, இது வந்து இப்போதைய நிலைமை காசாவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான முடிவு. ஒரு பக்கம் இழப்புகள் ஆல்மோஸ்ட் நாற்பத்தையாயிரம் மக்கள் பக்கம் இழந்திருப்பாங்க. என்ன நடத்தப்பட்ட தாக்குதலில் அவ்வளோ பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த இறப்புகள்லாம் தாண்டி அவங்க முழுமையாக இஸ்ரேல் காசாவுக்குள்ளே இருக்கக்கூடாது, எந்த காரிடரும் அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே வர இருக்கக்கூடாது, முழுமையாக வெளியேறணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக அழுத்தம் திருத்தமாக ஆரம்ப கட்டத்திலேருந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. அப்படி இல்லைன்னா இந்த பேச்சுவார்த்தை வந்து நாங்கள் உடன்பட மாட்டோன்றதில் பல கட்ட சோதனைகள், பல கட்ட தாக்குதல்கள், பல உயிரிழப்புகள் இதெல்லாம் தாண்டி தன்னோட பேச்சுவார்த்தையில் ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க. அதில் இன்று வரை பிடிவாதமாக இருந்தாங்களான்னா காசா தரப்பில் பிடிவாதமாக இருந்தாங்க. ஆனால் இழப்புகள் அப்படின்னும் போது அதிகமான இழப்புகள் தான். ஆனால் இப்போ மறுபடியும் இஸ்ரேல் வெளியே வந்ததுக்கப்புறம் காசாவுக்கான தனி நாடுக்கான கோரிக்கையை முன்வைத்ததில் ஹமா ஹமாஸ் தரப்பில் வெற்றி பெற்றதா அப்படின்னா வெற்றி இல்லை. இப்போதைய நிலைமைக்கு இஸ்ரேல் அங்கிருந்து வெளியேனாவே போதுன்ற ஒரு மனநிலை தான் அந்த இடத்துல இருக்குது. இந்த போர் எதற்காக ஆரம்பித்தது? இந்த சுதந்திர போர் அப்படின்னு சொல்கிறாங்க ஹமாஸ் தரப்பில். எதற்காக இவ்வளோ மக்கள் உயிரிழந்திருக்காங்க? நாற்பத்தையாயிரம் மக்கள் மேலே உயிரிழந்திருக்கிறாங்கன்னா ஏழாம் தேதி உள்ள நடத்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல்லாம் நடத்தப்பட்டு எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் அவங்க மெத்தனம் காட்டினாங்க. உலக நாடுகளோட கவனத்தை ஈர்த்து எங்களுக்கு தனிநாடு கோரிக்கை தான் மிக அதிமுக்கியமான கோரிக்கைன்னாங்க. ஆனால் இந்த கோரிக்கையில், இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் தனிநாடுக்கான கோரிக்கை வைக்கப்பட்டதானா தனிநாடுக்கான கோரிக்கை வைக்கப்படல. இங்கிருந்து இஸ்ரேல் வெளியேறினாவே போதும், அதுதான் அவங்க மிக முக்கியமான கோரிக்கை. இஸ்ரேல் வந்து முழுமையாக எங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, ட்ரம்ப் நிர்வாகம் என்ன சொல்கிறாங்க? ட்ரம்ப் நிர்வாகம் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த அளவுக்கு அதை வந்து அமைதி கொண்டு வர வச்சுருக்காங்கன்றதையும் நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். ஏன்னா பெரு ரொம்ப ட்ரை பண்ணாங்க, பைடன் நிர்வாகம் வந்து பெருசாக ட்ரை பண்ணாங்க, ஆனால் முடியல. ட்ரம்ப் நிர்வாகம் வந்து எங்களுக்கு வேறு ஒரு பிளான் இருக்குது, அந்த பிளானில் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்றதா. வேறு என்ன சார் பிளான்? அப்படி ஏற்பட்ட பிளான் என்ன? அப்படி ஒரு பிளான் அப்படின்னா அவங்க முழுக்க முழுக்க ஆப்கானிஸ்தானை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டார்கெட் வச்சாங்களே, அந்த மாதிரி ஈரானை நம்ம டார்கெட் வச்சு பண்ணோம்னா எங்கே டவுன் ஆயிருன்ற எண்ணத்தில் இஸ்ரேலுக்கு ஒரு ப்ரெஷர், நாங்கள் உங்களுக்கு நீங்கள் ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலுக்கும் மற்றதுக்கும் நாங்கள் ஒப்புதல் கொடுக்குறோம், இப்போதைக்கு இது கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்கன்ற அடிப்படையில் தான் கொஞ்சம் நெதன்யாவுக்கு அழுத்தம் கொடுத்து ஓகே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு எனக்கு அவங்களுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஈரானை வந்து பலவீனமாகவும் நினச்சிட முடியாது, அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்திட மாதிரி நினச்சிட முடியாது. ஏன்னா ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலும் பார்த்துருப்பாங்க, மிக முக்கியமான நிலைகள் எல்லாமே அவங்க பதில் தாக்கல் நடத்தியிருந்தாங்க. சமீப காலமாக ஒரு சில காலங்களில் இப்போ கொஞ்சம் இந்த பக்கம் சிரியாவில் எஸ்டிஎஸ் டவுன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஈரான் டவுன் ஆன மாதிரி தெரியும், ஹெஸ்புல்லாவுக்கு கொஞ்சம் லிங்க் இல்லாத மாதிரி தெரியும், அது இல்லாமல் லெபனானில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் <coughs> லிங்க் இல்லாமல் தெரியும். ஆனால் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பார்த்தோம் அப்படின்னா அதன் அடிப்படையில் தான் மேபி அந்த பேச்சுவார்த்தை வந்து ஹோல்டு பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியும் வந்து தோணுது நம்ம. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அங்கே காசா மக்களுடைய கொண்டாட்டம் மிகப்பெரிய அளவு கொண்டாட்டம், பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பத்தொன்பதாம் தேதியிலிருந்து. ஆனால் அதுக்குமே இன்னும் மூணு நாள் இருக்குது. மூணு நாளுக்குள்ளார இஸ்ரேல் தாக்கல் நடத்துகிறாங்கன்னா தாக்கல் நடத்துகிறாங்க. இன்னொரு மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மெடிக்கல் சர்வீஸ் கான் யூனிஸ் பகுதியில் அந்த எகிப்து பார்டர்லேருந்து நிறைய வெஹிக்கிள் வந்து உள்ளே போயிருக்கு. இமீடியட்டாக வித் எஃபெக்ட் ஃப்ரம் ஒன் அடுத்து நெக்ஸ்ட் ஒன் ஹவர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. With effect from next one hour அப்படின்னா உடனடியாக இங்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய அளவுக்கு உதவிகளை செய்ய வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும்னு சொல்லிட்டு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உள்ள அனுப்புகிறாங்க. சரி, இஸ்ரேல் வந்து இதில் பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்களா?
பணைய கைதிகள்கிட்ட நெருங்கினாங்களா, ஹமாஸை நெருங்கினாங்களா அப்படின்னா ஒரு சின்ன ஏரியா, ஒரு குட்டியோண்டு ஏரியா. ஆனால் அந்த குட்டியோண்டு ஏரியாவில் வளைச்சி வளைச்சி இந்த பக்கம் எங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, அந்த பக்கம் எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட பெரிய அளவுக்கான அங்கே இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சாங்களா, அவங்கள போயிட்டு கைது பண்ண முடிஞ்சதா, இல்லை நெருங்க முடிஞ்சானா ஃபுல்லாக முடியல. அப்படி இருந்தால் கண்டுபிடிச்சிக்கலாங்க. பணைய கைதிகளை எங்கே வச்சுருக்காங்கன்னு இஸ்ரேலுக்கு குழுவே கிடைக்கல. இடையில ஒரு மூணு பேர்த்த வந்து அதிரடியாக மீட்டேன்னு சொன்னாங்க. பட் அதில் கொஞ்சம் பேர் வந்து இருந்தாங்க. அதனால் இஸ்ரேல் கண்டுபிடிக்க முடியாதனால தான் ஒரு பதினஞ்சு மாத யுத்தத்தில் சல்லடை போட்டு தேடியும் கிடைக்காத ஹமாஸ் எங்கே தான் ஒளிந்திருப்பாங்க? ஒரு புரியாத புதிராக இருக்கிறது ஹமாஸுக்கு, சாரி இஸ்ரேலுக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான ஒரு தகவலை நான் கவர் பண்ணிட்டேன். மற்ற முழுமையான தகவல் உங்களை Ravikumar Somu சேனலை கொஞ்சம் டீட்டெயிலாக வெளியிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar ஆர்கே சேனலை. நன்றி, வணக்கம்.